இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தீமைக்கு சரி கட்டாது கர்த்தருக்கு காத்திருப்போம். நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 22வது வசனம். தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். அநேக நேரங்களில் நாம் நன்மையான காரியங்களை தான் மற்றவர்களுக்கு செய்கின்றோம். ஆனால் அவர்களோ நம்மை தவறாக புரிந்து கொண்டு நாம் செய்யாததற்கும் சேர்த்து நமக்கு தீமை செய்கின்றனர். வார்த்தையினால் நம்மை காயப்படுத்துபவர்களை அதே போலவே அவர்களையும் நாம் காயப்படுத்த வேண்டும் என்று நம்முடைய எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கலாம். நமக்கு செய்ததற்கு பதிலுக்கு நாமும் அவர்களை தண்டிக்க வேண்டும் என்ற ஒரு தருணத்தை கூட எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார் என்பதை விசுவாசித்து அவருக்காக காத்திருப்போம். கூடுமான வரைக்கும் எல்லாரோடும் சமாதானமாயிருப்போம். ஏனென்றால் கர்த்தர் தாமே தண்டிக்கிறவரும் பதில் செய்கிறவருமாயிருக்கிறார். நாம் நிந்திக்கப்படும் போது, உதாசீனம் செய்யப்படும் போது எரிச்சல் அடையாமல் அதற்கு பதிலாக ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்பதை நாம் அறிந்து அவர்களை ஆசீர்வதிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் வெற்றி பெறும்படி நன்மை செய்து உம்முடைய சமூகத்தில் காத்திருப்போம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.